யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம் நிற்கணும். அப்போ அப்போ இங்கால இவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்துல இருந்து சொல்றார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட் தான், எனக்கும் ஒரு சீட் தான். அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்கே பேர் கதைச்சே நான் இந்த பெருசாக கதைக்குது, அப்போ அப்படி தெரியும் இந்த பயங்கரம் கதைக்க போட்டு போய் அங்கே போட்டால் ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள், தமிழாக்கள், எங்களோட சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து சிங்களீஸில் ஒரு ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டும் கிடைக்கல.
மக்களையும் உணர்ச்சி கொடுங்க.
எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறோம், அண்ணா வாங்க ஹதைப்பம் சொல்லி. அப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக கான்ஸ்டியூஷன் எழுதுவணும், எழுதி போட்டு அவைகிட்ட கொடுப்பேன், விரும்பினா வாங்க, ஒன்றுமே நடக்க போகிறேன். ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், இல்லை உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன். அது
ஆமாம் சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் த- தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா. அப்போ கேஸுக்கு போனால் பிறகு ஆ இவருக்கு கேஸுக்கு உள்ளே போயிட்டு வந்து கதைக்கிற அதே ஒரு ஒரு இருநூறு பேர் தான். கேஸுக்கு போயிலேருந்தா இவருக்கு நீதிமன்றத்தை மதி ஓ
மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்றத்திலிருந்து எங்க மக்கள் இப்ப பாதிக்க மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் எடுத்து கொடுக்க முடியாம இருக்கா?
ஓ
இல்ல பாராளுமன்றத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட மெயினான உங்களோட இப்ப பாராளுமன்ற தெரிவு செய்யப்படுறீங்களானே, மெயினான உங்களோட வேலை என்ன? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தில்
என்னடா அப்போ முந்தின காலத்து பாராளுமன்றத்தில் மக்களுக்கு எங்களுக்கு வந்து தனியாக ஃபண்ட் எல்லாம் இருக்கு. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாணக்கியன் அறுபது கோடி வேணுண்டு எல்லாம் அந்த இதே நேரத்தில் ரணில்ட்ட வேணுண்டு அப்படி எல்லாம் இருந்தது அப்போ. ஆனால் இப்போ எங்களோட சம்பளம் கூட இல்லைங்க. சம்பளம் நிப்பாட்டி நம்ம, அதாவது எங்களுக்கு இல்லை, என்பிபி இருக்கு தானே, அவையோட சம்பளம் வந்து அவையோட நிதி இதத்துக்கு போய் ஏதோ ஒரு போர்ஷன் தான் கொடுப்படும். அவரோட எங்களுக்கு ஒரு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்கும். நீங்கள் சொன்ன மாட்டீங்க. அப்போ அண்டு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தாறாம் தேதி அம் நான் ஃபேஸ்புக் போஸ்ட் போனால் பார்த்தீங்க, அம்பார் அண்ணா அவரால் எழும்பி குழம்பிட்டார். அங்கே மழை பெஞ்சு சனமெல்லாம் நீங்கள் சரியாக கஷ்டப்படுது, இங்கே எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு வாரமண்டு. அப்போ இருபத்தேழு மாவீர தினம் பாராளுமன்றத்தில் செக்ரட்டரியாக இருந்தவா பேர் சொல்லல, அவ வந்து என்ன சொல்றாங்கன்னா அது மாத்தே இல்லாதுன்னு சொல்லி. அப்போ நான் திருப்பியும் குழம்பினான், இது வந்து நாங்கள் பாராளுமன்றம், நான் அடுத்த காய்ச்சே நான் மக்கெடுத்து இது பாராளுமன்றம் இருக்குது மக்களுக்காண்டி ஒழிய பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நான் இங்கே வரையில, இந்த அடுத்த இருபத்தேழாம் தேதியை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி மாட்டேன். ஆனால் அந்த நேரம் என்பிபியில இருந்து லீடர் ஆஃப் the ஹவுஸ்ன்னு சொல்றது அந்த நான் சொல்லி அவர் சோழர்னு சொல்லிக்கணும், அவரே உடனே மைக்க வேண்டி எனக்கு அங்களுக்கு அது விளங்குது, நீங்க போங்க, எங்களை போங்க, போறண்டா போங்க, உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் இருபத்தேழாம் தேதி ப்ரோக்ராமை ஸ்பெஷலாக வைக்கிறேன், ரெண்டு பேருக்கு தனியாக ஒரு பாராளுமன்ற முழு வேலையும் வைக்க மாட்டேனோம். அப்போ அது நடக்கிற காரியம் இல்லை. மற்றது நாங்கள் அப்போ புது மெம்பர்ஸ், அப்போ எங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு ஒரு ப்ரைவேட் பில் என்று சொல்றது, அதாவது இப்போ இப்போ இந்த இந்த இவ்வளோ பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் காய்க்க போகிறோன்னு வைங்க, அதுக்கு ஒழுங்கு முறைகள் இருக்கு, எப்படி எப்படி செய்யணும் என்ன. இப்போ அது ஒன்றும் தெரியாமல் அந்த மூன்று நாள் நான் இங்கே நின்றுட்டு அதுக்கு பிறகு அங்கே போய் ஒன்றும் வைக்கல. அது ஆனால் இப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்பிபியில் செலக்ட் ஆகின கணவர் இங்கே வந்து நின்றுருப்பினா அதை பில் போடவே மாட்டோம் சாகம் வரைக்கும். ஏன்னா அவன் பில்லை நூற்றி ஐம்பத்தொம்பது பேருக்கும் ஒரு ஆள் தான் போடும்.
இப்போ ஜனாதிபதி மட்டும்தான் போடுவார், அவை வாயே திறக்க மாட்டோம். இப்போ நாங்கள் எதிர்கட்சியில இருக்க போறார்கள், எதிர்கட்சியில இருக்க போறதும் இல்லை. நான் என்பிபி சப்போர்ட் தான், பட் அவர் செய்யற நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த இந்த பக்கம் தான் இருக்கணும், ஆளுங்கட்சியில தானே. அப்போ இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு மக்களோட பிரச்சனையும் பிரைவேட் பில்லுகள்ல அல்லது வந்து மோஷன்ஸுகள் அல்லது வந்து இது போடைக்குள்ளையாக்கோ இந்த ஒழுங்குமுறை எல்லாத்தையும் படிக்கணும் ராசா, எப்படி இதெல்லாம் போறோம். அப்போ அது அந்த மூன்று நாள் நான் இங்கே நிக்கலன்னு சொல்லி ஆக்கள் கோவிச்சவேன். அடுத்தது இருபத்தி எட்டு எனக்கு இருபத்தாறு இருபத்தேழு ரெண்டு நாளும் பாராளுமன்றத்துக்கு போனபடியா கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் பின்ன அப்போ இருபத்தெட்டு போய் இப்படி ஒன்பது மணிலேருந்து பின்ன மூன்று மணி கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மன்னாருக்கு வந்து ராசா அடுத்த நாள் இங்கே வரேன். எங்களுக்குன்னு ஒரு இதுவும் என்ன ஒதுக்கப்படையில ஒரு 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 ரூபா காசும் ஒரு ரெண்டு காலெல்லாம் வந்திருக்கிறேன் நான். ஒரு ஒரு ரூபா காசும் ஒதுக்கப்படையில ஒதுக்கப்படுமோன்றதும் கேள்விக்குறி.
இப்ப ஒரு இயற்கையா ஒரு இயற்கையானதான் நடக்குது.
ஓ
மக்களுக்கான நிவாரணத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா உங்களால் செய்ய முடியாத நிலை இருக்கா?
ஓ அப்படி ஒரு சதமே ஒரு ஒரு இதுவும் இல்லை ராசா. இப்ப கூட இப்ப பாரு, நான் ஒரு போஸ்டும் போடையில, நான் எனக்கு இந்த சாப்பாடு செய்து கொடுக்க போறோம் காசு நான் அப்படி போடையில. இப்ப சில அவங்க போட்டு கொண்டு இப்ப நீங்க பாப்பீங்க, நான் போடையிலன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆக்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணும்னா பார்லிமெண்ட் இருந்தே பெரிய யோசனம் இல்லை. அப்ப அதுகளை சிங்களாக்களுக்கும் தெரியாதது. இவன் என்பிபியில இருக்கிற ஆக்களே சரியா கவலைப்படிக்காம இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கே அரசாங்கம், அரசாங்கத்திட்ட கொடுக்கறதுக்கு காசும் இல்லை. அதான் உண்மை.
இப்ப நீங்க இங்க இருக்கிற நிலவரங்கள்லாம் எடுத்து சொன்னா நிதி பிறகு தாமதமாக வர கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது நான் நினைக்கிறது அதுவும் சான்ஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி பிரைவேட் பில் அப்போ நீங்க கேட்டீங்க இப்போ எடுத்து சொல்றோம் எடுத்து சொல்றதுக்கு பிரைவேட் பில் எப்படின்னு இப்போ எனக்கு தெரியும். அப்போ அதே மாதிரி என்னோட லோயஸ்ட் வேணும் இப்படி எழுதுறேன். சும்மா விளையாட்டு பாராளுமன்றத்தில் போய் ஒரு பிரைவேட் பில் போறன்றது ஒரு விளையாட்டு இல்லையா? அப்போ அதுல நாலு வசனம் பிசைனாலே கட்சியெல்லாம் குத்தி குள்ளாரி அந்த பில்லை இல்லாமல் பண்ணிடுவாங்க.
அப்ப இதெல்லாம் தெரியாம தான் மக்கள் உங்கள் மீது கடும் விமர்சனங்களை வச்சு வராங்க.
எனக்கு கவலையா இருந்து நான் ஃபேஸ்புக்லையும் போட்டு பார்த்தேன். நான் இரவே இரவா வந்து இரவு மதவாச்சியில படுத்து காருக்குள்ளே படுத்து அதே ஷர்ட் அனுப்ப ரெண்டு ரெண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து நான் மன்ற நீதிமன்றத்துக்கு ஒரு தேத்தனை கடையில் போய் மூத்த கழுவி போட்டு அப்படியே தான் நீதிமன்றத்துக்கு போனேன். அதுவும் வேற லேட்டாக போச்சுது. என்னடா எங்க நாக்களுக்கு அதை விளங்குறீங்களே, ஏதோ எழுதி ராக்கள் எழுதி கொண்டிருக்கணும், என்ன செய்யறேன் நான் ஒன்றும் செய்யல.
இன்றைக்கும் டாக்டர் நீங்கள் சாவகச்சேரியில் நாங்கள் கேட்கல, அங்கே இருக்கிற மக்கள் வந்து சில சொல்லியிருந்த மூணு நாளாக வந்து அங்கே போனீங்க.
அதைத்தான் இந்த
ஓ அந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு பாராளுமன்றம் அது அந்த புது எம்பஸ்.
அஹ் இதான் வந்து மக்களோட ஒரு பேசுபொருளாக இருக்கு.
இப்போ என்பிபியில ஒன்று பேருக்கு அது பிரச்சனை, ஒன்று ரெண்டு பேருக்கு பிரச்சனை. ரெண்டாவது வாழ்க்கையில என்பிபியில் இருக்கிறார்களுக்கு அது வாழ்க்கையில பார்லிமெண்டத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேலை வேலை செய்ய போறதே இல்லை. அதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்றை சொல்லும், அதை அப்படியே செய்து கொண்டு இப்போ நம்ம அரசாங்கத்தினா கைக்கூலியல் தானே. இப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோட பிரச்சனையாக தான் நாங்கள் நிற்க போறோம். இப்போ இந்த பிரச்சனையை என்பிபியில் இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து கதைப்பாராண்டா கேள்விக்குறி, கதைச்சாலும் அவைக்கு அடி விழும் அங்கே வந்து ஏன் போய் கதைச்சு நீ எங்க கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கதைக்கிறேன், கதைக்க போறது இல்லை. இன்னொரு விஷயத்தையும் வடிவா சொல்றேன். மூன்று என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துல இருந்து. அந்த மூன்று பேரும் எங்க எங்களோட எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இருந்த இழப்பு ராசா. ஏனெண்டா அங்க கதைக்கோணும் ஏதாவது அங்க இதையும் சொல்ற வடிவ போடுங்கோ. அங்க நம்ம எங்கட தமிழாக்கள் நினைக்கிறேன் நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் ஐயா உண்டு, சரிதானே? என்ன தவிர மிச்சம் ரெண்டு பேருக்கும் ஸ்ரீதரன் ஐயாவா இருக்கட்டும் அல்லது வந்து கஜேந்திரகுமார் ஐயாவா இருக்கட்டும், அங்க இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்க இருக்கிற உறுப்பினர்களுடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதைச்சு போறதுக்குரிய பக்குவம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இவர் வேண்டாம் பிரைவேட் கேஸ்களை போட்டுட்டும், அதான் உண்மை. உதாரணத்துக்கு அன்றைக்கு பிசினஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்றது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங். அதாவது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் மற்றது அவருடைய லீடர் ஆஃப் the ஹவுஸும் அடுத்தது வந்து அவருடைய பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போறோம்ன்ற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்ல எனக்கு போக சான்ஸ் வச்சிருக்கேன். நான் சுயேட்சை குழுவின் தலைவர். இப்போ அங்கே போய்க்குள்ள அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்ச ஒரு விஷயங்கள் கதை கேட்கல, எங்கண்ட ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற எழுபது எண்பது விதமான ஆக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும். அதுக்கான எங்களுக்கு பிள்ளையான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்யக்கலையும் குதர்க்கமாக கதைக்கிறது. அவ்வளவு பேரும் இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம், அவர்களோட சிங்களத்தில் கதைக்கிறதே இல்லை, இங்கிலீஷ்ல காய்ச்சி கொண்டிருப்பினோம். எங்கண்டார்கள் அப்ப நான் என்ன சொல்றேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது ஒரு கேவலமான வேலை. அப்போ இப்போ நாங்கள் இவ்வளவு பேரும் தமிழ்ல காய்ச்சி கொண்டிருக்கோம்னா நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அப்போ அவங்களுக்கு என்னென்றா முழு தமிழரையும் எதிர்ப்ப அங்க இருக்க சிங்களாக்களுக்கு முழு தமிழரையும் ஒரு ஒரு இதுகள் இதில் அப்படி ஒரு ஃபீலிங் வந்து வரும். அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவலில் இருந்தால் தான் ப்ரொஃபஷனலாக தானே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நாங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம். படிக்கிறோட நிற்கணும்னா படிக்கிறோட இருந்து காட்டுறோம், எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ல இருந்து கதை கேட்கல தானே நாங்கள் கதைக்கிற ஒரு கேட்பினோம் ராசா. அங்கேயும் போயிருந்து கொண்டு வெளியில நான் பம்பலா கதைக்கிறது, அங்கே ப்ரொஃபஷனலாக கதைக்கிறது, அவ அங்கே பம்பலா கதைக்கிறது, இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொட்டுறது, எங்களுடைய தமிழ் ஈழத்தை எங்களுடைய தலைவரை எங்களுடைய என்று காய்ச்சி கொட்டுறது. அங்கே அங்கே கேண்டீனில் சாப்பிட வாரதும் இல்லை, மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை, மற்ற எம்பி மேலே. ஆனால் முடிஞ்சே போய்க்க பார்த்தேன் நான், அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே என்னங்கிற சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. ஏன்? தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி, மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை. அது நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய இழப்பு. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு மூன்று பேரை, அவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும், யாராவது ஒரு அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு அஞ்சு பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு இருப்போம். இப்போ தனிக்கட்டி அணிக்க வேண்டி கிடக்கு. எல்லா விஷயத்தையும் அவரோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். நான் நான் கை கையொத்தி கேம்பஸுக்கு போயிலன்னு சொல்லி செக்ரட்டரி ஜெனரலுக்கே கொடுத்தேன். உங்களுக்கு சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், අතවසල කැම්පස් ගියනේ අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාண்டு நீட்டாக கொடுத்தேன் நான். அப்படியான இன்னொரு ரெண்டும் கொடுத்தேன் நான். எங்களோட மாவீரத்தின் கதை கேட்கல, அதுவும் கொடுத்தேன் நான். அது மீடியாவில் விடையில அதுவும் நான் அவை கொடுத்தேன். நான் வடிவ கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி. இன்னொன்று அந்த எதிர்கட்சி கதைகள் இருந்தது, அதுக்கும் கொடுத்தேன். அந்த ரெண்டு மீடியாவில் விடையில இந்த இந்த வந்து நான் மீடியாவில் விட்டுருக்கோம். கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அடுத்தடுத்த மாகாண சபை தேர்தலில் என்பிபிக்கு போட போறீங்களா அல்லது தமிழ் எனக்கு வேண்டாம், யாரோ தமிழனுக்கு போட சொல்லுங்க, அவ்வளவுதான். இந்த இந்த எந்த நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம் நிற்கணும். அப்போ அப்போ இங்கால இவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்துல இருந்து சொல்றார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட் தான், எனக்கும் ஒரு சீட் தான். அங்க போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்க பேர் கதைச்ச நான் இந்த பெருசா கதைக்குது, அப்புறம் அப்படி தெரியும் இந்த பயங்கரம் கதைக்க போட்டு போய் அங்கே போட்டா ஹரணிட்டு போய் madam can I have your phone number please வேண்டி நிற்கிறார். தேவையா ராசா இது தேவை? அங்க இங்கே தானடா உண்மையா தமிழர் இருபத்தி மூவாயிரம் தமிழர் மாத்தப்படுறான். கிளிநொச்சியில் இருபத்தி மூவாயிரம் ஓட் போடுந்தே இல்லோ, அவ்வளவு தமிழருக்கும் ஒன்றுமே நடக்க போறேன். நான் ஷுவரா சொல்லுவேன், ஒன்றுமே நடக்க போறேன். ஆனா இந்த சாவச்சேரி கோல்டா மாறும், தங்கமா மாறும், அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன். அது
அதான் சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் த- தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா. அப்போ கேஸுக்கு போன பிறகு ஆ இவருக்கு கேஸுக்கு உள்ள போயிட்டு இருந்து கதைக்கிற அதே ஒரு ஒரு இருநூறு பேர் தான். கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதாண்டு கொமெண்ட் அடிப்பாங்க. நீதிமன்றத்துக்கு போனா இவருக்கு மக்கள்கிட்ட வர தெரியாது. நவான்னு அதையும் போடுங்கோ. நேற்று எடுத்து கதைச்சு அவரோட சரியான கவலை. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். புதுசாக ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் போயிருக்கிறாங்கன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏதோ விரும்பி அவைய இந்த யூடியூப் அவைய விரும்பினா எழுதலாம். இப்போ உங்களை ரெண்டு பேரும் யூடியூப் இல்லைன்றோன்னா எனக்கு தான் கவலைப்பட்டது. ஏன்னா அது எந்த படிகள் ரெண்டு பேரும் யூடியூப்பை தூக்கிட்டாங்கன்ற எந்த கவலை வந்தது. திருப்பி அதையும் சொல்றேன், யார் புரளியூர் ரமணனும் மற்றது வன்னிவாகை அந்த ரெண்டு இந்த லிங்க் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். இதை பார்க்குறார்கள் மெட்டாக்களும் எவ்வளவு வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில போய் தேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்னா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளவு கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும். எந்த தலைமையில வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்பு வந்து நான் அவையோட நெகோசியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியா இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நினைக்கிறோம். ஒரு காலத்துல எதிர்கட்சியா இருப்போம், பார்ப்போம்.
அதான் சார், முஸ்லீமாக்களே முன்னாச்சி கொடுங்க உங்களுக்கு.
ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள் தமிழாக்கள் எங்களோட சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து சிங்களீஸ்ல ஒரு ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டும் கிடைக்கல. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கணும், அண்ணா வாங்க ஹதைப்பம் சொல்லி. அப்ப நான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் எழுதணும், எழுதி போட்டு அவைகிட்ட கொடுப்பேன், விரும்பினா வாங்க. அது பெரிய பிரச்சனை இல்லை தானே எங்களுக்கு. இல்லை கான்ஸ்டியூஷன் எழுதாம அவை சேர்த்துட்டோம்டா அதுக்கப்புறம் நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம். ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதுங்க கொண்டு முதலாவது ஜாப்பு கட்சியின் ஜாப் எழுதி போட்டு அதை செய்வோம்.
அஹ் அடுத்த அடுத்த டாக்டர், அஹ் இப்ப வடமாகாண சபை தேர்தல் வரப்போகுது.
வராது. அடுத்தது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் அந்த பிசினஸ் கமிட்டி மீட்டிங்ல டிசைட் பண்ணாங்க.
உள்ளூராட்சி அமைப்பு உள்ளூராட்சி தேர்தல் வருமாயின் அஹ் அதுக்கு நீங்கள் கட்சியா இறங்குவீங்களா இல்ல சுயேட்சையா இறங்க போறீங்க?
கட்சி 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 அதுக்கு இல்லை, அது அதுக்கு இல்லை நான் நினைக்கிறேன்.
கட்சியா இறங்க போறீங்க. அப்படி கட்சியா இறங்கும் பட்சத்துல நீங்கள் அஹ், வட்டார ரீதியில உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கும்? அஹ், அது சம்பந்தமா கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியும்.
சரி, சரியான இதா இருக்கும். அதாவது வந்து சரியான ஓப்பனா இருக்கும். தெரியும் தானே, நான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னா நான் ஒன்றுமே மறக்கிறேன் ஒருத்தருக்கு. பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் அடிச்சிருக்கு. இப்போ ஏதோ அஞ்சு லட்சம் கிடக்குது பிஓசியில். இப்போ இப்போ ஒரு போன கிழமையால வந்ததுல எல்லாமே ஓப்பனா இருக்கும். அப்போ பிஓசி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோனோட வேணும் வீடு கட்டணும் மட்டும் உங்கள்ட்ட தான் இருபது கோடி வேணும். அண்ணன் லூசு காய்க்காங்கோ அக்கௌண்ட் பேரன் அஞ்சு லட்சம் தான் கிடக்கு.
இந்த கதை போய்க்கொண்டு இருக்கு.
இந்த சாவச்சேரி பிஓசி மேனேஜர்கிட்ட ஓ இருபது கோடி இருந்தாடா அண்ணன் கிரிப்பா பாருங்க, இங்கேயாவது கிரிப்பில் இருந்தா இந்த பேர்ல எடுத்து தாங்க நானே வீடு கட்டுறேன்.
சாவகச்சேரியில வந்து இருபது கோடி ரூபாய் கதை போய்க்கொண்டு.
ஒன்றரை கோடி லோன் போட்டு வீட்டுல யாழ்ப்பாணத்துல வீடுல தானே வீடு கட்டுறதே கேட்டுனா தாரண்டு பேர் தர்ற இல்லையோ எனக்கு தெரியாது. அந்த கட்சி தான் இது பார்ப்போம். அப்படி வட்டாரம் இருந்து பார்க்க கேட்போம். அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு சகல பேரையும் வர சொல்லி அதுல ஓட்டிங் வைப்போம். நீங்க அதாவது யார் யார் உள்ளூராட்சி கேட்க போறீங்களோ அவ்வளோ பேர் லிஸ்ட் டைம் எடுத்துட்டு அவ அவைக்கும் விருப்ப ஓட் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னா வேற ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம்ட்டு அதுலேயே ஓட்டிங் போட்டு அதுலேயே ஒரு இருபது பேரை எடுப்போம். ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் வருமானம், உங்களுக்கு தெரிஞ்சாலும் வருமானம். சனத்துக்கு கூட அதான் ஜனநாயகம். சனத்துக்கு கூட யாரை பிடிக்குதோ போவோம். அந்த மீட்டிங்ல நான் நினைக்க முடியும் முந்நூறு நானூறு பேர் வருவினம் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள். அதுல ஒரு நாற்பது ஐம்பது அறுபது பேர் தாங்களும் வரப்போறோம் இது போடுவினம். அப்ப அப்ப அவ அதுல செலக்ட் பண்ணி வரையக்குள்ள சரிதானே, யாருக்கு கூட ஓட் வருதோ அவர் உள்ளூராட்சி சபைக்கு போவார். ஆனால் அவருக்கு கட்சியில சரியான இறுக்கம் இருக்கும். காசு அடிச்சு ரோட்டு ரெண்டு அடி குறைஞ்சிட்டு இருந்தா அவர் ஜெயிலுக்குள்ளேயும் போவார். அப்படிதான் எழுதுவேன். ரோட்ல அரடியை காணிலண்டா அந்த அரடியை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவர் ஜெயிலுக்குலாம் இருப்பார். அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். அவரோட காசு பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே வழக்கு போட்டு பண்ணணும். அதுக்கு ஓமண்டு சைன் பண்ணி தானே போய் வருவினம். அது லீகல் தானே. அப்ப உள்ளூராட்சி சபையில ஏதோ தெரிஞ்ச ஆளுக்கு கண்ட்ரா கொடுத்தான்னு சொல்லி கண்ட்ரு ப்ரூவ் பண்ணப்பட்டோம் வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட. கட்சியால வழக்கு போடும். வழக்கு போடுறது உங்க ஹார் கால் இருக்கு தெரியும் தானே. வழக்கு போட்டு நேரே வேற நடக்கும். நேரா அவருக்கு களவெடுத்த காசும் போய் கட்சிக்கு அவ அவமதிப்பு ஏற்படுத்தின வழக்களும் விழுந்து வழக்களும் விழும் இனிமே வரலாம் வரும்படி வராது.
அடுத்த டாக்டர், இப்ப சாதாரணமாக அந்த இப்ப நடந்து நடந்து முடிந்த தேர்தலுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ராமநாதன், அர்ச்சனா ராமநாதன் தெரிவிங்க. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டீங்க. ஆனா கவர்மெண்டால் அரச அரசு தரப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பினர் ஏதாவது உங்களுக்கு தர தர்ற அந்த மாதிரி அப்படி?
அப்போ அந்த முதலா சஜித் கதிரையில் இருந்த உடனே தென் இலங்கையே எனக்கு எதிராக தான் இருந்தது. பெட்ரோலோட அடிக்கலாம் தான் இருந்தது. பட் அதுக்கு பிறகு திறனவுக்கும் ஹிருவுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தேன். அதையும் கட் பண்ணி போட்டா பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்றவனோட இப்ப நம்புற நமக்கு பார்லிமெண்ட்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி பேர் என்னோட செல்ஃபி எடுக்கணும். ஒவ்வொரு முறை படிக்கணும் டாக்டர் ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபின்னு பின்னால் அறியணும். ஏனென்றா அவைக்கு தெரியும். இப்ப தான் சிங்களவருக்கு தெரியும். அந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் இருக்க எடுத்து பாருங்க தெரியும். நாங்க பிளவடியில தமிழரும் பிளவடியில நாங்க இப்போ சொல்லி அவர் சொல்லிருக்காங்க தேசிய தலைவர் எங்களை தெய்வம் ஐயா, அது நான் சொல்றேன்டா இப்ப மன்னிச்சு கொள்ளுவோம். ஆனா அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காண்டி நான் போய் சொல்ல மாட்டேன். இது உண்மையா தான் சொல்ல போறோம். விரும்பினா விரும்புங்க, விரும்பாட்டி விரும்ப விட மாட்டோம். ஆனா அவங்களுக்குமே அது தெரியும். அவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆள் தலைவராக வச்சிருக்காங்க. ரோகண வீர ஜி விஜய் வீரவே ஒரு ஆள் தலைவரெல்லாம் சொல்லி கொண்டு. ஆனா ஒரே ஒரு ஆள் அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது, அவ வந்து தீவிரவாதி என்று முத்திர ஊத்தி பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டு சுட்டுச்சா கொண்டது. அது அவையே சொல்லினோம். சிங்கள மீடியாவில் இருக்கிற யூடியூபே சொல்லினோம். ஆறு ஆற கும்பிடுறதுன்றது அவை என்ன விருப்பம், நாங்கள் அதை தடுக்க இயலான்னு கிளியரா சொல்லியிருக்கோம். சரிதானே? தலைவனை நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்திலையும் அது வெளியால வராம முடக்கி போட்டாங்க. அது வந்த பிரச்சனையா போயிருந்தானே. பாராளுமன்றத்திலையும் கடைசி என்ன சொன்னான், இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய எங்களுடைய உயிர்நீத்த உறவுகளை பயந்து பயந்து தான் கொண்டாடினாங்கள். இந்த முறை பயம் இல்லாம யாழ்ப்பாணத்துல கொண்டாட விட்டதுக்கு நன்றி. என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாராளுமன்றம் சொன்னான். ஒரு எம்பி தமிழ் எம்பியை சொல்ல சொல்லுவா மேல்மன்ற பாராளுமன்றத்துல ஒரு எம்பியை சிறீதரன் கயந்திரம் மேல்ட்ட இங்க வெளியில வந்து குளறி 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 வெளிநாட்டுக்காரோட காய்க்கணும் இல்லை பாராளுமன்றத்தில் ரயில் மன்ற சொல்ல சொல்றா ஒருத்தர் ஒருத்தருமே சொல்லுங்க. அதான் எங்கண்டாக்கள் குணம் என்னடா, இங்க தமிழனுக்கு கொண்ட கதைக்கிறது, அங்க பார்லிமெண்ட்ல கொண்ட கதைக்கிறது. நான் இங்கேயும் பல விடையில நிக்கல, அங்கேயும் பல விடையில. அங்க சிங்களீஸ் அவ்வளவு விருப்பம் இல்லை. நம்புறேன்டா நம்புறாசா. இப்ப எல்லாம் நான் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய்க்கல பயம் என்னென்றால் பிடிச்சி பிடிச்சி செல்ஃபி எடுப்பான். அங்க இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்க இருக்க வேலையாக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கள என்ன நம்புறாங்க. எனக்கு அது பெரிய வெற்றி. நான் தெரியாதான் போய் இருந்தேன்னா அது அட்வான்டேஜா போயிட்டு. ஓகே, வேற என்ன?
நாங்கள் இதைத்தான் கடைசியா சொல்லிக்கொண்டோம்.
இருக்கிற எல்லாமே யூடியூபர்ஸ் மாதிரி இருக்கிறோம், வெளியே நிற்கிறோம். அந்த நீங்கள் இது இப்ப இப்ப நடந்து முடிந்த தேர்தல் இல்ல, இனி வரும் காலங்களையும் எங்களுடைய சப்போர்ட் எங்களுடைய ஆதரவுன்றது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
Thank you. ஓ, எனக்கு அப்போ நீங்கள் செய்கிற ஆதரவு எனக்கு என்ன லாபம்னு சொன்னால் பப்ளிக்கு அந்த நியூஸ் போய் சேரும் மேடம். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு பண்ட திருப்பில் நாங்கள் இன்றைக்கு இதை ஒன்று வச்சு உள்ளூர் அரசு சபைக்கு ஆக்கள் எடுக்க போகிறோம்னு வைங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த பண்ட திருப்பில் லண்டனில் இருக்கிற ஆக்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற ஆளுக்கும் தெரியும் பண்ட திருப்பில் உள்ளூர் அரசு சபைக்கு ஆட்கள் எடுக்க போயிட்டாங்க. ஸோ அப்பாவே தங்கண்ட ஆக்களுக்கெல்லாம் அடிச்சு சொல்லி அங்கே வாங்க அங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லி விளங்கிச்சு உங்களுக்கு. அப்போ எங்களுக்கு அது பயங்கர ஒரு அட்வான்டேஜாக இருக்க மாட்டோம். நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏதோ வருமானத்துக்கு தான் செய்கிறீங்களா, ஆனால் நீங்கள் தமிழ் சமூகத்துக்கு பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா. ஒரு மீடியா போடாத ஒரு பேப்பர் எழுதாது நாங்கள் செய்கிறது. இந்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல கேட்குறான் டாக்டர் இருபத்தேழாயிரம் போட்ஸ் என்ன வந்தேன்னு சொல்லி. சுமந்திரன் ஐயாக்கு இருக்கிறதே பத்தாயிரம். அந்த போட்ஸ் வந்தது உங்களாலேடா. அதை உங்களுக்கு விரும்பி விரும்பி நீங்க நினைக்கிறீர்கள் ஆறு இதோட தொழில் தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் இங்கே வரட்டுமா. ஆனால் நீங்கள் பெரிய உதவி செய்து கொண்டிருக்கீங்க. இப்போ இது எல்லாத்தையும் லண்டன்ல இருந்து பார்க்கலாமான்னு சொல்லு, இது எல்லாத்தையும் நீங்க பார்த்து போட்டால் தான் பார்க்கலாம். அதால தான் உங்களுக்கும் கால் பண்ணி ஹெல்ப் பண்றாங்க. அந்த உதவியை மறக்க கூடாது. உங்களுக்கும் வெளிநாட்டுக்காரர் எனக்கும் கிணவேர் அடிச்சு கிணறு இந்த பேருக்களை காசு அனுப்பட்டா தம்பி என்று நான் பார்க்கறது யார் நம்மட படிக்கலாண்டு அவன் ஓமன் ஒரு பிரச்சனையா நல்லபடியில் உங்களுக்கு அனுப்பின காசும் எனக்கு சொல்லுவாங்க, நான் அனுப்பியிருக்கேன் தம்பி. நான் கணக்கு கேட்கறது ஒன்று நான் இல்லை, அவங்க நல்லபடியில் என்ன அவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை என்று எனக்கு சரியான சந்தோஷம் என்னன்னா உங்களுக்கு அவங்க செய் உதவி செய்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். இந்த வேலையை மீடியா செய்யாது. நினைக்கிறியே உதயன் பேப்பரும் சக்தி எஃப்எம் சூரியன் எஃப்எம் இதுக்குள்ள வந்து வீடியோ எடுத்து போடணும், அது நீங்கள் தான் செய்யணும். நன்றி, பெரிய உதவி தமிழ் மக்கள் சார்பாக எங்கட படிகளுக்கு பெரிய நன்றி. ரைட், அந்த இதை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி யாரு புலோலியூர் ரமணன் லிங்கம் போட்டுருக்கேன் ஃபேஸ்புக்கில், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கான வெள்ளத்துக்கு போகணாம்னு சொல்லிடலாம். அது என்னோட சுச்சுவேஷன் அப்படி. இப்போ பார்க்குறாங்கடா அங்கே எப்படி இருக்கு, இப்போ சின்ன பிள்ளைகள்லாம் போகுங்கள். நான் நினைக்கிறேன் இப்போ வருத்தங்கள் வாரது இன்னொரு அஞ்சாறு நாள் கடந்த பிறகு தான் வரும். அப்போ முக்கியமாக வந்து சோப்பு இருக்குது தானே, ஒவ்வொரு முறை வீட்டுக்குள்ள ஏதோ படுக்கிறதுக்கு முன்னால் சோப் போட்டு வடிவாக குழந்தை பிள்ளைகளோட காலை இடுப்புல இருந்து இடுப்பு வரைக்கும் இருந்தால் இல்லை குளிக்கணும், குளிக்க பார்த்து ஃபுல்லாக கழுவி வர சொல்லி. பேபி சோப் தான் பெஸ்ட்டு பெட்டர். மற்ற சோப்புகளில் வந்து பிஹெச் கூட, அப்போ இந்த தண்ணியில் வந்து வேறு பிஹெச் இருக்கும். பேபி சோப்புன்றா அது எங்களோட உடம்புன்ற பிஹெச்சில் இருக்கும். அப்போ கழுவி விட்டால் நார்மலாக இருக்கும். அதுக்கு பிறகு சின்ன புண்ணுகள் வந்து சொரிய வந்து சொரிய வலிக்கிட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு சரி இந்த ஃபேஸ்புக்கில் அல்லது ஏதாவது ஒன்றில் ஏதாவது ஒருக்குள்ளால லிங்க் எடுத்து அனுப்பி நீங்கள் ஏதாவது எடுக்க சொல்லுங்க, கண்டாக்ட் பண்ண சொல்லி அந்த எந்த ஏரியான்னு பார்த்து அந்த ஏரியா ஃபுல்லாக போய் இனி எந்த வேலை இருக்குது. மழை பெய்ய வந்து ஒரு பெரிய யோசனையும் இல்லை, அது நார்மலாக உதவி செய்கிறாங்களுக்கு அதுக்கு அந்த க்ரீம் அப்போ காலுக்கு போடுற க்ரீம்கள் இருக்குது தானே, அதில் வந்து கொடுக்கலாம். மற்றது வயிற்றால் அடிக்கடி பிரச்சனை வரும். அப்போ அது தண்ணி இந்த தண்ணி முழுக்க இதுக்குள்ள போயிட்டு தான் ராசா, அப்போ குடிக்கிற குடி தண்ணி இல்லை, அப்போ வயிற்றால் அடி பிரச்சனை வரும். அப்போ தண்ணியை சுட்டாரின தண்ணியாக முழுக்களையும் ஒவ்வொரு நாளும் குழந்தை பிள்ளைகளுக்கு முக்கியமாக சுட்டாரின தண்ணி கொடுக்க சொல்லுங்க. அது பிறகு டெய்லி இவங்க வெள்ளத்துக்கு போய் விளையாடுவாங்க சின்ன படிக்கிற முழு பேரும். விளையாடி போட்டு வீட்டை வந்த பிறகு வடிவாக அவைய குளிக்க வாத்து அவைய சாப்பாடு விஷயத்தை பார்க்க சொல்லுங்க. தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு மேலே காய்ச்சல் இருக்க மாட்டா, நாற்பத்தெட்டு மணித்தியாலம் காய்ச்சல் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு முதல்ல காய்ச்சல் தொடங்கினாலேருந்து ஒரு ஆறு மணித்தியாலமும் இந்த நிறைக்கு பதினஞ்சு மில்லிகிராம் படி அல்லது அதுக்கு தெரியும் வளர்ந்த அம்மா பிள்ளைகள் வளர்க்குற ஆள் தெரியும் தானே, நிறைக்கேற்ற மாதிரி பனடோல கொடுக்க சொல்லுங்க. அதையும் விட கூட காய்ச்சல் நாற்பத்தெட்டு மணி நேரம், உதாரணத்துக்கு இன்றைக்கு நேரம் அஞ்சு மணிக்கு தொடங்கினா நாளை நேரம் அஞ்சு மணிக்கு இருபத்தி நாலு மணி தான் போயிடும். அடுத்த நாள் படியே அடுத்த நாள் நேரம் அஞ்சு மணிக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் போயிடும். அதை விட காய்ச்சல் இருந்தால் வயிற்றோடைய இருந்தால் அவை கொண்டு ஹாஸ்பிட்டலில் காட்ட சொல்லுங்க. சின்ன சின்ன வருஷங்கள் இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும் பார்க்க என்னால் வர இல்லாது. பட் எல்லா இடமே கேம்பிங் வைப்போம். முதலாவது கிழமையும் மூன்றாவது கிழமையும் பாராளுமன்றத்தில் திங்கட்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் எனக்கு அமர்வுகளுக்கு போகணும். அது தவிர்த்த முழு நாளும் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன். யாழ்ப்பாணத்தில் வந்து நான் இன்றைக்கு ஸ்டெதஸ்கோப் கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு கூட ஸ்டெதஸ்கோப் கையில் எடுத்திருக்கேன் ராசா. நான் ஒரு நாளுமே ப்ரைவேட்டில் உழைக்கணுமென்ட்டு ஸ்டெதஸ்கோப்பை கையில் எடுத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு கடந்த ஒரு ஸ்டெதஸ்கோப் வந்து நான் ஃபேஸ்புக்கில் போட்டு போட்டிருக்கேன். ஒரு பிள்ளை வந்து திளத்திட்டாங்க ஓட்டில் இருந்து ஸ்டெதஸ்கோப் இல்லைன்னு. அப்போ நான் போட்டை நடந்து போய் ஏன் நம்ம தனியாக நிற்கிறேன் சார், என்ன ஸ்டெதஸ்கோப் இல்லாத வச்சு போடுறேன். சிங்கள பிள்ளை வந்து காருக்குள்ள இடக்கு பொறுங்க வான்னு எடுத்துட்டு வந்து ஸ்டெதஸ்கோப்பை கொடுத்து நான் அப்போ வேணா பதிமூணாயிரத்தி அஞ்சூறுவாக்கு லிட்மேன். இப்போ இன்றைக்கு என்னோட ஸ்டெதஸ்கோப் இல்லை. இப்போ பார்க்க போகிறதுக்கு ஸ்டெதஸ்கோப் நான் இப்போ ஹாஸ்பிட்டல் டேரக்டராக வேலைகளில் மூணு வருஷத்துக்கு ஸ்டெதஸ்கோப் எனக்கு தேவைப்படையில. அதுக்கு பிறகு நான் பிரைவேட் செய்கிறதுனால இப்போ ஸ்டெதஸ்கோப் ஆகிறதில்லை. இப்போ மூணு வருஷத்துக்கு பிறகு திருப்பி போய் ஸ்டெதஸ்கோப் வேண்டி வந்திருக்கேன். சாகும் வரைக்கும் அந்த சிவத்த கலர் ஸ்டெதஸ்கோப் ஃப்ரீயாக தான் வேலை செய்யும். அஞ்சு ரூபா காசு வேண்டாது. சரிதானே? அந்த இந்த ஃபேஸ்புக்கில் இருந்து எழுதி கொண்டு போய் நம்ம கொஞ்சம் டாக்டர் மாதிரி ஏழு மண்டால் அர்ச்சனா மாதிரி ஃப்ரீயாக போய் பா செய்ய சொல்லுங்க. இப்போ உழைக்கிறத உழைக்க சொல்லுங்க. அது அந்த கஷ்டப்பட்ட சனத்திட்ட மட்டும் வேண்டாமல் ஏதாவது செய்ய சொல்லுங்க. சரி, இப்போ வேறு என்ன கேட்க?
இப்போ பார்த்தீங்க யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு வெள்ளம் மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஹாஸ்பிட்டல் ஓ அது வந்து என்னென்றால் எங்கண்ட எங்கண்ட வடிகால் கட்டமைப்பு எல்லாம் சரியான பிழை.
அது அதை பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த முறை மாநகர சபையெல்லாம் நாங்கள் அடித்து பிடிப்போம். அது முக்கியமாக வந்து வடிகால். இப்போ கொழும்புல தான் எவ்வளவு மழை என்றாலும் வடிகால் ஓடிடும். எல்லாம் கடற்கரை தானே, எங்கேயும் கடற்கரை தான் இருக்குது. ஆனால் ஓடியில்லை. ஏனென்றால் நாங்கள் அந்த காணிகள் எல்லாத்தையும் பிடிச்சு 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 மதில கட்டி வச்சிருக்கோம். அப்போ. அப்போ.